அகமது அஸ்லாம் அப்படிங்கிற யூடியூப் யூசர் தண்ணியில ஏன் கிராவிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Sir Isaac Newton April 17, 1666 gravity பற்றிய கோட்பாட்டை உலகிற்கு தெரியப்படுத்தினார். ஆப்பிள் மரத்திற்கு அருகே நியூட்டன் அமர்ந்திருக்கும் போது ஆப்பிள் தரையில் விழுந்த நிகழ்வே நியூட்டன் ஈர்ப்பு விசையை கண்டுபிடிக்க காரணமாக அமைந்தது. இந்த ஈர்ப்பு விசை என்பது ஒரு பொருளின் மையத்தை நோக்கியதாகவே இருக்கிறது. அதாவது நமது பூமி கோள வடிவில் இருந்தாலும் ஈர்ப்பு விசை பூமியின் மையத்தை நோக்கியதாக இருப்பதால் பூமியின் எல்லா பகுதியிலும் ஒரே போன்ற ஈர்ப்பு விசையை நம்மால் உணர முடியும். உலகில் உள்ள எந்த பொருளுக்கும் ஒரு ஈர்ப்பு விசை உண்டு. இந்த ஈர்ப்பு விசை அந்த பொருளின் நிறையை பொறுத்தே அமைகிறது. உதாரணத்திற்கு பூமியின் நிறை நிலவின் நிறையை விட அதிகம். அதனால்தான் பூமியை நிலவு சுழல்கிறது. அதே போல பூமியின் நிறையை விட சூரியனின் நிறை அதிகம். அதனால் பூமி சூரியனை சுற்றுகிறது. நிறை அதிகமுள்ள பொருள் தன்னை நோக்கி இழுக்குமெனில் ஏன் பூமி சூரியனுக்குள் ஈர்க்கப்படவில்லை என்பதை பார்ப்போம். திடமான தரையை கொண்ட பூமி ஒரு முப்பரிமாண உலகம். அது தன்னுடைய மையத்தை நோக்கி இழுக்கும். பூமியின் தரைப்பகுதியில் இருந்து எழும்பி பூமியை விட்டு வெளியேற வேண்டுமென்றால் 11.186 கிலோமீட்டர் பர் செகண்ட் என்ற வேகத்தில் பயணிக்க வேண்டும். ஆனால் விண்வெளி ஒரு 4 பரிமாண உலகம். அதில் ஈர்ப்பு விசை செயல்படுவதை ஐன்ஸ்டீன் முதன் முதலில் விளக்கினார். 4 பரிமாணம் கொண்ட விண்வெளியில் ஸ்பேஸ் ஃபேப்ரிக் என்ற கோட்பாட்டை கொண்டு விளக்கினார். இந்த விண்வெளி 4 பரிமாணம் கொண்ட ஒரு விரிப்பை போல உருவாகியிருக்கிறது. இந்த விரிப்பில் பூமியை வைத்தால் அது அந்த விரிப்பை வளைக்கும். இதனால் தான் அதைவிட குறைந்த எடை கொண்ட நிலவு பூமியினால் வளைக்கப்பட்ட விரிப்பில் நீள்வட்டமாக சுழல்கிறது. பூமியை விட எடை அதிகம் கொண்ட சூரியன் பிரபஞ்ச விரிப்பை வளைக்கிறது. இதனால் நமது சூரிய குடும்பத்தில் உள்ள எல்லா கிரகங்களும் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுழல்கின்றன. இந்த பிரபஞ்ச விரிப்பில் அதிக எடை கொண்ட கருந்துளைகள் இருந்தால் அவை பிரபஞ்சத்தில் பயணிக்கும் ஒளியையும் வளைக்கும் சக்தி கொண்டது. இப்பொழுது பூமியில் இருக்கும் ஈர்ப்பு விசை பற்றி பார்க்கலாம்.
பூமியில் எந்த பொருளையும் தன்னை நோக்கி இழுக்கும் ஈர்ப்பு விசையானது ஊடகத்தை பொறுத்து மாறுகிறது. அதாவது ஈர்ப்பு விசை ஒரு ஊடகத்தின் அடர்த்தியை பொறுத்து மாறுகிறது. இதனை specific gravity என்கின்றனர். காற்றின் ஒப்படர்த்தி வெறும் 0.0013. இதனால் பூமியின் ஈர்ப்பு விசை காற்றில் அதிகமாக செயல்படுகிறது. நீரில் ஒரு பொருள் எப்படி செயல்படுகிறது என்று ஆர்கிமெடிஸ் விளக்குகிறார். ஒரு பொருள் நீரில் முழுமையாகவோ அல்லது பாதியாகவோ மிதக்கும் போது நீரின் அடர்த்தியால் ஒரு மேல்நோக்கு விசை உண்டாகிறது. இதனை பயோயன் போர்ஸ் என்கின்றார். தரையில் ஈர்ப்பு விசை எப்பொழுதும் கீழ்நோக்கி இருக்கிறது. ஆனால் நீரில் நம்மால் வெளியேற்றப்பட்ட நீரால் ஒரு மேல்நோக்கு விசை நம்மை மேலே தள்ளுகிறது. இதனால் தான் நீருக்குள் ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கிறது. நிலவில் ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கிறது. இதற்கு காரணம் நிலவு பூமியை விட நிறையில் சிறியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.